ஹிஸ்டரியில் ஒரு பைத்தியக்கார மன்னர் இருந்திருக்காரு. ஒரு மன்னரையே பைத்தியம்னு சொல்கிற அளவுக்கு அவர் எப்படி என்ன பண்ணிட்டாரு, வாங்க பார்க்கலாம். கிங் லுட்விக் செகண்ட் ஜெர்மனோட ஒரு பகுதியான பவேரியாவை 1864 முதல் 1886 வரை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் ஹவுஸ் கட்டணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி கிங் லுட்விக்குக்கும் அப்படி ஒரு ட்ரீம் இருந்திருக்கு. அதை கட்டி கனவை நினைவும் ஆக்கியிருக்காரு. அதுதான் இந்த அரண்மனைகள். நியூ ஸ்வான்ஸ்டின், லெண்டராப், அரன்சிம்சி. எப்படி பார்க்கறதுக்கு டிஸ்னியில் வர ஃபேண்டசி கேசல்ஸ் மாதிரியே இருக்கா? இதை பார்த்து தான் டிஸ்னி காப்பி அடிச்சிருப்பாங்க. நியாயமாக பார்த்தா கிங் லுட்விக் வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் கேட்டு இருக்கணும். நல்லா தான்டா கட்டியிருக்காரு, இதுக்கேண்டா இவரை பைத்தியம்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கோட்டைகளை கட்டுறதுக்கு மொத்த அரசு கஜானாவையும் காலி பண்ணியிருக்காரு மனுஷன். அதுவும் பத்தாம எக்கச்சக்கமாக கடன் வாங்கி வச்சிருக்காரு. இவரோட அமைச்சர்கள் இவர் எவ்வளவு தடுக்க முயற்சி செஞ்சுமே கட்டுப்படுத்த முடியல. மக்களுக்கு நல்லது பண்ணாம ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டே இருக்காருன்னு பைத்தியக்கார மன்னர் என்ற பெயர் வந்து வருது. நம்மளுக்கு அரசியல், போர், கூட்டங்கள்னு எந்த பணியிலையும் வந்து விருப்பம் கிடையாது. கலை, இசை, நாடகம், பறவைகள், மலைகள், இயற்கை, தனிமை இதெல்லாம் தான் பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன, ஆட்சி செய்ய மட்டும் தான் பிடிக்கல. இதுக்கு மேலே விட்டா நாடு நாசமாக போயிடும் முடிவு பண்ணி 1886 ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு வந்து கிங் லுட்விக் வந்து பதவி நீக்கம் வந்து செய்யப்படுகிறார். அடுத்த நாள் ஜூன் 13 ஈவினிங் தன்னோட மருத்துவரை கூட்டிட்டு ஸ்டான்பர்க் ஏரிக்கரையோரமாக ஒரு வாக் போயிருக்காரு. இரவாச்சு. வாக்கிங் போன அரசரையும் அவரோட மருத்துவரையும் வந்து காணல. தேடுதல் வேட்டை வந்து நடத்தப்படுகிறது. சரியா இரவு 10:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையோரத்தில் இருக்கிற தண்ணியில வந்து இறந்து போன அவர்களோட உடல்கள் வந்து கிடைக்குது. இது தற்கொலையா இல்லை திட்டமிடப்பட்ட கொலையான்றது இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக தான் இருக்கு. அன்னைக்கு இவரை பைத்தியம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பவேரியாவோட முக்கியமான சுற்றுலாத்தலமாக இவர் கட்டின கோட்டைகள் தான் இருக்கு. நானும் இந்த மாதிரி எதனா வித்தியாசமாக கட்டி அதை சுற்றுலாத்தலமாக மாற்றலாம்னு இருக்கேன்.